Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாம்பழம் வச்சு எப்படி மோர் குழம்பு செய்யலான்னுட்டு. அதுக்காக நான் ஒரே ஒரு பழத்தை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தயிர் எடுத்து நல்லா வந்து மிக்சியில் ஒரே ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். நல்லா மோராக இருக்கிறதுக்காக, திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் மோராக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் போல் சீரகம், கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், நாலே நாலு பச்சை மிளகாய். இவ்வளோதான் நமக்கு தேவையே. ரொம்ப சிம்பிள் இது. ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை தவிர வேறு எதுவுமே நம்ம மோர் குழம்புல சேர்க்க போகிறதில்ல. ஊற வைக்கிறது, அதுக்கப்புறம் அரைக்கிறது, அந்த பெரிய பெரிய ப்ராசஸ்லாம் எல்லாமே ஜஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸில் எப்படி மோர் குழம்பு வைக்கலான்னுட்டு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நம்ம இப்போ கேஸை ஆன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், இந்த மோர் குழம்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிறேன். நீங்கள் மோர் குழம்பு வைக்கிறதோட கடுகு போட்டு தாளிக்கிறதோட சோம்பு, சீரகம் அதை மாதிரி போட்டு தாளிச்சிங்கன்னா வந்து மோர் குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ மோர் குழம்பு எப்போ வைக்கும்போதும் நீங்கள் சீரகம் இல்லைன்னா சோம்பு அதை மாதிரி போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் போல் சீரகம் போட்டுக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் போல் சோம்பு. ஸோ நான் சோம்பு சீரகம் ரெண்டுமே சேர்த்து போட்டுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகா. நம்ம காரத்துக்கு இந்த பச்சை மிளகா தவிர வேறு எதுவுமே போட போகிறதில்ல. அதனால் நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து நல்லா கல்லில் இடித்து போட்டிருக்கேன். கட் பண்ணி போடக்கூடாது, இடித்து போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே நல்லா கொஞ்சம் போல் வதக்கிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வந்து இந்த பச்சை மிளகாய் நல்லா வத வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் எப்பயும் பச்சை மிளகா போடும்போது வந்து நல்லா வந்து தட்டிட்டு போடுங்க. முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், கடலை மாவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போல், ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன். நம்ம வந்து இப்போ அரிசி அப்புறம் துவரம்பருப்பு இதெல்லாம் வந்து நம்ம எதுவுமே வந்து கலக்க போகிறதில்ல. ஜஸ்ட் இந்த ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு மட்டும்தான் நம்ம இதை போக போட போகிறது. இப்போ அதை வந்து நல்லா நம்ம தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துப்போம். நம்ம வந்து வெறும் வந்து கடலை மாவு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் இருக்குது. தேங்காய் அதெல்லாம் நம்ம போட்டு எதுவும் செய்ய போகிறதில்ல. இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு மோர் குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னும் போது இதை மாதிரி ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு அது மட்டும் இருந்ததுன்னா போதும், நமக்கு மோர் குழம்பு ஃபினிஷ் ஆகிடும். இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், அப்படியே நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயில் ஊற்றிட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கிக்கோங்க. இந்த மாவு வந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பாவில் ஹோல்ஸ் போட்டுட்டிங்கன்னா அப்படியே மஞ்சத்தூள் போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மோர் குழம்புக்கு அழகே பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கலர் தான். ஸோ நான் கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடலை மாவு கெட்டியாகும் போது நல்லா அப்படியே கலரிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மோரை கலந்து கலக்கிட்டே இருங்க. நல்லா வந்து அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மோரில் நல்லா கலந்துட்டே வரணும். மாவை நல்லா கலக்கிட்டே வந்து நம்ம இந்த மோரை ஊற்றிட்டே வரணும். இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும் இல்லை, ஜஸ்ட் ஒரு ரெண்டு கொதி வந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம மாம்பழத்தை போட்டு இறக்கிடலாம். ஸோ இன்ஸ்டண்ட்டாக நமக்கு மோர் குழம்பு வேணும்னும் போது இதை மாதிரி நீங்கள் செய்வீங்கன்னா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் இன்றைக்கி மாம்பழம் மோர் குழம்புன்றதால மாம்பழத்தை கட் பண்ணி போடுறேன். இல்லை எனக்கு வந்து வத்தல் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் வந்து சுண்டக்காய் வத்தல் இருக்குது பாருங்கள், அதை நல்லா பொரிச்சிட்டு இதில் போட்டிங்கன்னா அதுவும் வந்து இன்ஸ்டண்ட்டாக டூ மினிட்ஸில் நமக்கு மோர் குழம்பு ரெடி ஆகிடும். ஒரே ஒரு கொதி வந்துச்சுன்னா மாம்பழத்தை போட்டு நம்ம நிறுத்திட வேண்டியதுதான். குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கிறதால வாசனை வந்து நல்லாயிருக்கும். எப்பயும் மோர் குழம்பு வைக்கும்போது தேங்காய் எண்ணெய் போட்டு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செக்கு எண்ணெய் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா எண்ணெயுமே வந்து சேர்த்து சமையலில் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், கொஞ்சம் போல் கீ. ஸோ எது எதுக்கு என்னென்ன எண்ணெய் ஊற்றுறீங்களோ அதை மாதிரி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ காரக்குழம்பு வைக்கிறோம், வத்த குழம்பு வைக்கிறோன்னும் போது நல்லெண்ணெய் போட்டால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மோர் குழம்பு அவியல் பண்ணுறோன்னும் போது தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஒரு டிஷ்க்கு ஒரு ஒரு எண்ணெய்னா நமக்கு அந்த டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். ஸோ நீங்கள் எண்ணெய் வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்கள். ஒரே வகையான ஆயிலை வந்து யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து அந்தளவுக்கு நமக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை. ஸோ என்ன மாதிரி ஒரு நாலஞ்சு ஆயில் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கொதி வந்துருச்சுன்னா நம்ம கருவேப்பிலையை போட்டுட்டு நிறுத்திட வேண்டியது தான். கார்டனில் இருக்க கருவேப்பிலையை நம்ம எடுத்துக்கலாம். சில பேர் வந்து மோர் குழம்பு வந்து அதை அரைக்கணும், அப்புறம் எடுத்து காயெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு அதை வதக்கிட்டு இதெல்லாம் அரைச்சி ஊற்றி அப்புறம் மோரெல்லாம் சிலுப்பி ஊற்றணும் அப்படின்ட்டு பெரிய ப்ராசஸ் இருக்கிறதாலே நம்ம மோர் குழம்பு அவ்வளோ வைக்க மாட்டாங்க. இப்போ புதுசாக கற்றுக்குறோம் அப்படின்னும் போது அவங்க இதை மாதிரி டக்குன்னு டூ மினிட்ஸில் எப்படி மோர் குழம்பு வைக்கலான்னுட்டு நீங்கள் செய்து பாருங்கள்.
ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நம்ம சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்க மாம்பழத்தை இதில் போட்டுக்கோங்க. மாம்பழம் போட்டுட்டோம்னா ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரே ஒரு கலக்கு கலக்கிட்டு அந்த புளிப்போட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாம்பழத்துக்குள்ளே லைட்டாக ஏறின உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அந்த மாம்பழத்தோட ஸ்வீட்னஸ்ஸு அதுலேயே இருக்கணும். அப்புறம் வந்து அந்த மாம்பழத்தோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா இந்த மோர் குழம்புல நல்லா இறங்கியிருக்கணும். அதனால் போட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா மோர் குழம்பு உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து இன்றைக்கி நான் வாழைக்காய் வறுவலும் இந்த மோர் குழம்பும் செய்திருக்கேன். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். மாம்பழத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது மோர் குழம்பு. சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது. இந்த மாம்பழத்தோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நல்லா இறங்கியிருக்கு. மாம்பழம் நல்லா சுட சுட அந்த புளிப்பு சுவையாகவும் இருக்குது, இனிப்பு சுவையாகவும் இருக்கும். ஸோ ரெண்டு சுவையும் சேர்ந்து இருக்கிறதால டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது.
மாம்பழ நாக்கு மிட்டாயின்னு சொல்லுவாங்க கிராமத்தில். இந்த ஷீட்டை பார்த்திங்கன்னா நாக்கு மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு இதை நாக்கில் வச்சு தொங்க விடுவாங்க. அப்போ நாக்கு மாதிரி தெரியும். அதுக்காக தான் இதை நாக்கு மிட்டாய் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் போட்டிருந்த இந்த ஷீட் பார்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருந்தது. அந்த சைடில் கை வச்சோன்னா இங்கேருந்து பார்க்குறதுக்கு விசிபிளாக இருக்கணும். அந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சி நம்ம ரோல் பண்ணி வச்சோன்னா சூப்பரான சுவையில் இருக்கும். இன்றைக்கி பத்து மணிக்கு ஊற்றி நாலு மணிக்கு எடுக்கும்போது எனக்கு ஒரு பர்ஃபெக்டான ஷேப் கிடச்சிருக்கு. இதை நம்ம இப்போ நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே லைட்டாக சர்க்கரை தூவிட்டு அப்புறம் நீங்கள் ரொட்டேட் பண்ணியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னும் பொழுது ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது ஒரு சின்ன சின்ன துண்டுகள் மாம்பழம் வச்சுட்டு இதை அப்படியே ரொட்டேட் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடும்பொழுது அதுவும் பார்த்திங்கன்னா ருசியாக இருக்கும். இப்போ நிறைய கல்யாண வீடுகளில் இதை மாதிரி ஸ்வீட் பார்த்திங்கன்னா பந்தியில் வைக்கிறாங்க. இதை மாதிரி ஷீட்டாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான ஒரு மேங்கோ இதுக்குள்ளே வச்சுட்டு அதை ரொட்டேட் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு